Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் தினந்தோறும் ஒவ்வொரு தேவ வார்த்தையை நாம் தியானம் பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த நாளில கூட ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் 68ஆம் அதிகாரத்தில் 20ஆம் வசனம், சங்கீதம் 60 20ஆம் வசனம், 68:20 நாம் வாசிக்கும் போது, நம்முடைய தேவன் ரட்சிப்பை அருளும் தேவனாயிருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தரால் மரணத்திற்கு நீங்கலாகும் வழிகளும் உண்டு, வழிகள் உண்டு. நம்முடைய தேவன் ரட்சிப்பை அருளும் தேவனாயிருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தரால் மரணத்துக்கு நீங்கும் வழிகள் உண்டு. ரட்சிக்கிறவர் மரணத்திலிருந்து நீங்கலாக்குறன்னு சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார். இந்த காலை வேளையில் அருமையானவர்களே, கர்த்தர் செய்கிற காரியம் நம்முடைய தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய தேவன், யாரெல்லாம் அவரை ஆராதிக்கிறார்களோ, யாரெல்லாம் நம்புறார்களோ, அவர்களுக்கெல்லாம் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். அந்த தேவன் என்ன செய்வார்? முதல்ல ரட்சிப்பை கொடுக்கிற தேவன். எவ்வளவு ஒரு பெரிய பிரச்சனையா வந்தா ரட்சிப்பை கொடுக்கிறவர் என்பதை நாம் வாசிக்கிறோம். அருமையானவர்களே, தாவீதின் வாழ்க்கையிலே கூட அவர் அப்படி சொல்ல காரணம் என்ன? அவர் பலதரப்பட்டதான சூழ்நிலைகளில ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். ஆடுகள் மேய்க்கும் போது ஒரு ரட்சிப்பை கொடுத்தார். சிங்கங்கள் வரும்போது பாருங்க, கரடி வரும்பொழுது அங்கே ஆடுகளை ஒரு பெரிய விடுதலை கொடுக்கும்படி இந்த தாவீதை கொண்டு உபயோகப்படுத்தினார். ஒரு ரட்சிப்பை கொடுத்து, இந்த பலமெல்லாம் எங்கிருந்து வந்தது? அந்த மிருகங்களிலிருந்து ஜெயத்தை கொடுக்க, ஒரு ஆட்டை கிழிப்பது போல சிங்கத்தை கிழித்து போட்டான். பலம் எங்கிருந்து வந்தது? ஸ்தோத்திரம். அப்போ ரட்சிப்பை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். பிரச்சனை வரும்போது நம்மை ரட்சிக்கிறவர். இந்த நாளில் அருமையானவர்களே, நம்முடைய தேவன் யார் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ சொல்லியிருக்க நமக்கு தெரியும். அதுதான் அவங்க யாரெல்லாம் தேவனை ஆராதிக்கிறார்களோ அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்திருந்தார். தாவீது அதைத்தான் சொல்றார். நம்முடைய தேவன் ரட்சிப்பை அருளும் தேவன். நீங்க ஆபத்துல மாட்டி இருக்கலாம். பாருங்க, அவன் ஆபத்துல மாட்டி இருக்கும் பொழுது ரட்சிப்பை கொடுத்தது யார்?
சவுலின் பட்டாளமெல்லாம் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கும் போது ஒரே ஒரு கவணையும் நாலு கற்களையும் தூக்கி கொண்டு அந்த நாட்கள்ல இருந்த பெலிஸ்தியன் கோலியாத்தை வீழ்த்ததுக்கு பலத்தை கொடுத்தது யார்? அவ்வளவு பலத்தை கொடுத்து இஸ்ரவேலை ரட்சிக்க பண்ணினது யார்? அன்றைக்கு இஸ்ரவேல் ரட்சிப்பு கொடுத்தது ஆண்டவர் என்பதை அறிந்திருந்தான். அதனாலதான் ஜனங்கள்லாம் பாடினாங்க, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000ன்னு பாடுறது காரணம் என்னன்னா, இந்த தேவன், இந்த நம்முடைய தேவன் ரட்சிக்க அவர் ரட்சிப்பை அருளுகிற தேவனாயிரு. எவ்வளவு பெரிய ஆபத்துல எவ்வளவு காக்கிறார். இன்னைக்கு நீங்கள் யாராவது விசுவாசமா இருக்கிறீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு ரட்சிப்பை அருளுகிற தேவன், உங்களை ரட்சிக்கிற வல்லமுள்ள தேவனாக இருப்பார். ரட்சிப்பது மாத்திரமல்ல, அவர்களை என்ன செய்வாராம்? மரணத்திற்கு நீங்களாக்க வழிகள் செய்வார். மரணத்துக்கு நீங்களாக்கும் வழிகள் அவரிடத்தில் தான் இருக்கிறது, வேற எங்கேயும் கிடையாது. ரெண்டு விதமான மரணத்தை நாம் வாசிக்கிறோம். ஒன்று உலக பிரகாரமான சரீரத்தை விட்டு உயிர் போற ஒரு மரணம். ரெண்டாவது அந்த உயிர் ரெண்டாம் மரணமாகிய அக்கினி கந்தகத்துக்கு போறதான ஒரு ரெண்டு மரணம் இருக்கிறது ஒரு மனுஷன். அப்போ இந்த ரெண்டு மரணத்தைக்கும் அதிபதியாயிருக்கிறவர், இந்த ரெண்டு மரணத்துக்கும் ஒரு மனுஷனை அனுப்பதுக்கு வல்லமையுள்ள தேவன். சரீரத்தை மட்டும் கொல்லவருக்கு பயப்படாமல் நம்முடைய சரீரத்தையும் நம்முடைய ஆத்மாவையும் நரகத்திலே தள்ளி அழிக்க வல்லவருக்கு. அப்போ அதை தள்ளி அழிக்க வல்லவர் ஒருவர் இருக்கிறார், அவர்தான் இவர். அதான் ஆண்டவராகிய கர்த்தரால் மரணத்துக்கு நீங்களாக. அப்போ இந்த உலக பிரகாரமான மரணம் மாத்திரமல்ல, ஆவிக்குரிய மரணத்திலிருந்து விடுதலையாக்க அவரால் முடியும் என்பதை தாவீது அறிந்திருந்தான். இன்றைக்கு அருமையான பிள்ளைகளே, நாம் வணங்குகிற ஆண்டவர், நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் இந்த காரியங்களை செய்ய வல்லமுள்ளவராக இருக்காருன்னு நீங்களுக்கு தெரியுமா? இந்த நாட்கள் அறிந்திருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்றார் பாருங்க, உங்களை ரட்சிப்பது மாத்திரமல்ல, உங்களை வழி நடத்துவது மாத்திரமல்ல, உங்களை ஆபத்து நாட்களிலே ரட்சிக்கிறது மாத்திரமல்ல, மரணம் நேரிடுதா இருந்தாலும் பாருங்க, அதுக்கு தப்பும்படி வழிகளை ஆயத்தம் பண்ணுகிற ஆண்டவர். பாருங்க, கொலைக்கு நியமிக்கப்பட்டிருந்தவர்களை விடுதலை பண்ணியிருக்கிறார். பாருங்க, சிங்க கபியிலே போடப்பட்ட தானியேலை விடுதலை பண்ணியிருக்கிறார். எவ்வளவோ அதிசயங்கள் அற்புதங்களை செய்திருக்கிறார். மரணத்திற்கு நீங்களாக்குகிறவர், மரணத்திற்கு நீங்களாகும் வழிகளை காட்டுகிற தேவன். இந்த உலகத்தின் மரணம் மாத்திரமல்ல, இந்த உலகத்தை விட்டு போற மரணம் மாத்திரமல்ல, இரண்டாம் மரணத்திற்கும் நம்மை விடுதலையாக்க வல்லமை உள்ள தேவன் இயேசு என்பதை நாம் இந்த நாட்கள் அறிந்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட தேவனை நோக்கி பாருங்கள். இந்த அருமையான தேவன் நம்முடைய தேவனாய் இன்றைக்கு இருக்கிறாரா? தாவீது சொல்றான் நம்முடைய தேவன் சொல்லி. இன்னைக்கு நாம எல்லாம் சொல்ல முடியுமா? இவர் நம்முடைய தேவன், அவர் நேற்று இன்று என்று மாறாத தேவன் என்று அவரையே நம்முடைய தேவன் என்று சொல்ல முடியுமானால் அவர் உங்களை ரட்சிக்கிறது மாத்திரமல்ல, மரணத்திலிருந்து தப்பு வைக்க வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லப்படும். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள், கஷ்டங்கள், சோதனைகள், வேதனைகள் எல்லாம் வருமாயின் உங்களை ரட்சிக்கிறதுக்கு யாரும் வராத சூழ்நிலையிலே இந்த இயேசு நம்முடைய தேவன் வருவார்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு வருவார். இந்த நாட்களில் வந்து அவர் அற்புதங்களை செய்வார். ஒப்பு கொடுத்தால் இன்றைக்கு அந்த ஆண்டவர் மட்டும் அப்படிப்பட்ட நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமானால் உங்க வாழ்க்கையில் அப்படிப்பட்ட காரியங்களை நாட்களை செய்வாராக. அந்த தேவனை நோக்கி பார்க்கலாமா? இந்த அருமையான காலையில் உங்களுக்கு அதிசயம் செய்ய வந்திருக்கிறார். ஒப்பு கொடுங்க, நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, அப்பா, ரட்சிக்கிறது மாத்திரமல்ல ஆண்டவரே, அப்பா, மரணத்திலிருந்து விடுவிக்கிற வழிகளை சொல்லுகிற தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நாட்களில் ஜெபித்துக் கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. பிரச்சனையோடு இருக்கிற ஆண்டவரே, காவலில் இருக்கிற, கஷ்டத்தில் இருக்கிற, நோயில் இருக்கிற, பிரச்சனை இருக்கிற, பிசாசின் பிடியில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த காலை வேளையில் ஒரு பெரிய விடுதலை ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவீராக. உம்மை பார்த்து ஒருவர் வெட்கமடைந்து போகாதபடி செய்த ஆண்டவர், நீர் நேற்று இன்று என்றும் மாறாதவராய் இருக்கிறவர் ஆண்டவரை, ரட்சிக்க வல்லமையுள்ள தேவன். ஸ்தோத்திரம். அற்புதங்களை செய்யுங்க, நாமத்தை மகிமைப்படுத்தும். உம்மை நோக்கி பார்க்க ஒவ்வொரு இந்த காலையை ஆசீர்வதித்து பலப்படுத்தும் பாதுகாத்து நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ரட்சிக்கிறது மாத்திரமல்ல, மரணத்திலிருந்து உங்களை விடுவிக்க வல்லவர். இது மாத்திரமல்ல, இரண்டாம் மரணத்தில் விடுவிக்க வல்லவர். அவர் நோக்கி பார்ப்போம். அவர் நம்முடைய தேவனாக இருக்கட்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே, தூயவரே, என் மேய்ப்பரே, துதிகளின் மத்தியில்.